வணக்கம் வியூவர்ஸ். அருள்மிகு ஸ்ரீ Muruganatheeswarar koil mambakkam. இக்கோவில் Vandalur கேளம்பாக்கம் சாலையில் அமைந்துள்ளது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். அருள்மிகு ஸ்ரீ Muruganatheeswarar koil mambakkam. Chengalpattu மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட mambakkam ஊராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ Deivanayagi சமேத Muruganatheeswarar koil. இக்கோவில் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. முதலாம் ராஜராஜ சோழர் காலத்தில் இக்கோவில் கட்டப்பட்டது என கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. பனிரெண்டாம் நூற்றாண்டு முதல் பதினான்காம் நூற்றாண்டு வரையிலான கல்வெட்டுகள் இந்த கோவிலில் காணப்படுகின்றன. இக்கோவிலின் மூலவர் ஸ்ரீ முருகநாதீஸ்வரர், அம்மன் ஸ்ரீ Deivanayagi. மன்னர்கள் காலத்து வழக்கமான முறையில் இல்லாமல் இக்கோவில் சுண்ணாம்பு மற்றும் ஒரு வகையான செங்கற்கல்களால் ஆனது. இக்கோவிலின் கருவறை கிழக்கு நோக்கி உள்ளது. கோவிலின் முன்புறம் திருக்குளம் அமைந்துள்ளது. ராஜகோபுரமும் வஜஸ்தம்பமும் இல்லை. அம்பாள் Deivanayagi அபயம் மற்றும் வரத ஹஸ்தத்துடன் நின்ற கோலத்தில் உள்ளார். திருக்கடையூர் அபிராமி அம்பாளை வடிவமைத்த ஸ்தபதி வம்சத்தினர் இக்கோவில் அம்பாள் சிலையையும் வடிவமைத்துள்ளனர். அதனால் திருக்கடையூர் அபிராமி உருவம் மாதிரியே இந்த கோவில் அம்பாள் தெய்வநாயகியும் உள்ளார். மேலும் இக்கோவில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர் மற்றும் நவகிரகங்களுக்கு தனிச்சன்னதி உள்ளது.
இக்கோவிலில் உள்ள கிபி ஆயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு காலத்து கல்வெட்டின்படி முதலாம் ராஜராஜனுடைய இருபத்தி ஆறாவது ஆட்சி ஆண்டு கல்வெட்டு இது. இக்கல்வெட்டு அவனுடைய மெய்கீர்த்தியுடன் தொடங்குகிறது. அதில் புலியூர் கோட்டத்து கால்வாய் நாட்டு மாம்பாக்கத்தில் கோவிலுக்கு முருகன் என்பவன் விளக்கு எரிக்க தொண்ணூறு ஆடுகளை கொடுத்ததாக கூறப்பட்டுள்ளது. கிராமத்தினர் அதனை பெற்றுக்கொண்டு தினந்தோறும் கோவிலுக்கு நெய் அளிப்பதாக உறுதி கூறினர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முருகநாதீஸ்வரர் என்ற திருநாமத்தின் பின்னே இக்கோவிலில் சுவாரஸ்யமான கதை ஒன்று சொல்லப்படுகிறது. முருகப்பெருமான் அசுர மன்னன் சூரபத்மனை போரில் தோற்கடித்தார். ஒரு நீண்ட போருக்கு பிறகு சூரபத்மன் தோல்வியுற்று மண்ணில் வீழ்ந்தார். முருகப்பெருமான் சிவனின் மகனாக இருந்தாலும் சிவபக்தரான சூரபத்மனை கொன்றதற்காக அதனால் ஏற்பட்ட தோஷத்தை போக்கிக் கொள்ளுமாறு சிவபெருமான் முருகனுக்கு கட்டளையிட்டார். அதன்படி முருகப்பெருமான் இங்கு மணலால் சிவலிங்கத்தை உருவாக்கி பக்தியுடன் வழிபட்டு வந்தார். அதன் பிறகு சில காலம் கழித்து அவரது தோஷம் நீங்கியது. முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்ட லிங்கம் என்பதால் முருகநாதீஸ்வரர் என இக்கோவில் மூலவர் அழைக்கப்படுகிறார். இக்கோவிலின் மேல் கூரைகளில் மீன் உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. ஆகவே பாண்டிய மன்னர்களும் இக்கோவிலுக்கு திருப்பணி செய்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இக்கோவிலில் கிராம மக்கள் மற்றும் கோவில் நிர்வாகத்தினர் ஒன்றிணைந்து இக்கோவில் புனரமைப்பு பணி மேற்கொண்டனர். இக்கோவிலின் குடமுழுக்கு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சிறப்பாக நடைபெற்றது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.